தம்பி.
அண்ணே, மாசம் பிறந்து பத்து நாள் ஆகுதுண்ணே, சொன்ன தேதியில பணம் கட்ட மாட்டீங்களா?
சத்தம் போடாதப்பா, இன்னும் ரெண்டு நாளில் கொண்டு வந்து கட்டிடுப்பா.
ஒழுங்கா சொல்ற தேதியில பணம் கட்டிடுறேண்ணே, இல்ல மரியாதை கெட்டு போயிடும்.
சரிங்க தம்பி, போங்க.
என்னங்க சத்தம்? பா, கடன் வாங்காத கடன் வாங்க எத்தனை தடவை சொல்லிருக்கேன். இப்படி ஊரு ஃபுல்லா கடன் வாங்கி எரிச்சலா வருது எனக்கு. இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்ல. சை,
ஏன்னா வட்டிக்கு பணம் வாங்கி ரெண்டு மாசம் ஆச்சு, என்ன திருப்பி தரணும் ஐடியா இல்லையா?
சத்தம் போடாதீங்க, ரெண்டு மாசத்துல கொண்டு வந்து கட்டிடுறேன்.
ஒழுங்கா பணம் வந்து சேரல, ஊரு பொண்ணு நார் அடிச்சு போடுவேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? காலைல ஒருத்தன் சாயங்காலம் ஒருத்தன் இப்படி கடன் கடனா எத்தனை கடன் வாங்கி வச்சிருக்க? இவ்வளவு பணத்தை வாங்கி எவ்வளவு கொடுத்தா அம்மாவை ஏமாத்துறியா நீ? ஏன் அப்பா காணும்.
டேய், மூணு லட்ச ரூபா போட்டு பைக் வாங்கி கொடு, கடை நான் கழிச்சுக்கிறேன்னு சொன்னேன், கட்டினியாடா? உன்னால நான் கேவலப்படுறேன்டா. அதை கூட பொறுத்துக்கிறோம்டா. அதை வாங்கி எவ்வளோ கொடுத்தன்னு வர கேட்குற? ம் ம்.